நடிகர் ரித்துராஜ் சிங் மாரடைப்பின் காரணமாக காலமானார். கணைய பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் மாரடைப்பின் காரணமாக ரித்துராஜ் உயிரிழந்த அதிர்ச்சி தகவலானது தற்போது வெளியாகியிருக்கிறது. இவர் பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து பிரபலமானவர். கடந்த ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான துணிவு படத்தில் ரித்துராஜ் சிங் நடித்திருந்தார். துணிவு பட நடிகர் ரித்துராஜ் 59 வயதில் மாரடைப்பின் காரணமாக காலமான அதிர்ச்சி செய்தி வெளியாகியிருக்கிறது. கணைய பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் அவர் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்தார். 59 வயதான ரித்துராஜ் சிங் பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து பிரபலமானவர். கடந்த ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படத்திலும் ரித்துராஜ் சிங் நடித்திருந்தார். இந்நிலையில் தனது 59 வயதில் மாரடைப்பின் காரணமாக ரித்துராஜ் சிங் காலமானார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.